ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று உன் பச்சை வராகி அம்மனின் உடைய பச்சை குங்குமத்தை தொட்டு விட்டாய் அல்லவா? என் தங்கமே, எல்லா அம்மனும் உன் வராகி அம்மாதான் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லா அம்மனுக்குள்ளும் இந்த வராகி அம்மா இருக்கிறேன் என்பதை நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். நீ உனக்குள் சந்தேகத்தை எழுப்பிவிடக் கூடாது அல்லவா? அதற்காக தான் அம்மா சொல்கிறேன். என் குழந்தையே, உன் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அப்படியே சொல்வதற்காக தான் இன்று உன் தாயானவள் இந்த அவதாரத்தில் உன்னை காண வந்திருக்கிறேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் எனக்கு தெரிந்துவிட்டது என்று உனக்கு புரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக நீ நிம்மதியாக இருப்பாய் அல்லவா? நம் தாயானவள் நம் எண்ணங்களை புரிந்து வைத்திருக்கிறாள், நிச்சயமாக அவள் நமக்கு நல்லது செய்து கொடுப்பாள் என்ற எண்ணத்தில் நீ நல்லபடியாக உன்னுடைய வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பாய் அல்லவா? அதற்காக தான் அம்மா இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அத்தனை அழுத்தமானவை. உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவையெல்லாம் அத்தனை அழுத்தமான விஷயங்கள். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தால் நிச்சயமாக என் குழந்தை நல்ல நிலைக்கு வந்து விடுவாய். அந்த நல்ல நேரம்தான் எப்பொழுது வரும் என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கிறாய். என் குழந்தையின் மனதில் என்னதான் இருந்தாலும் சில சமயங்களில் ஒரு பதட்டம் உனக்குள் வந்து விடுகிறது. அந்த பதட்டத்தை உன்னால் சரி செய்து அதிலிருந்து மீண்டு வருவதற்கு சில மணி நேரங்கள் ஆகிவிடுகிறது. பதற்றம் ஏன் வருகிறது, எதற்கு வருகிறது என்று நீ உணர முடியாமல் இருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய பதட்டத்திற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ செய்ய நினைக்கின்ற ஒரு விஷயம், நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு வெற்றியை கொடுக்காமல் போய்விடுமோ என்று தன்னை மிஞ்சிய ஒரு பயம்தான். என் தங்கமே, இந்த பயம் உனக்குள் நிச்சயமாக வேண்டாம். நினைக்கின்ற விஷயத்தில் உன் மனதிற்குள் தெளிவு இருக்கும் பொழுது நீ அதனை நல்லபடியாக செய்து முடிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு அல்லவா இருக்க வேண்டும். ஒருபோதும் உன் நம்பிக்கையை நீ கைவிட்டு விடக்கூடாது. என் குழந்தைக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் அதிகமாக வந்துவிட்டது. நம் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக நாம் எதையுமே சாதிக்கவில்லை. இப்பொழுது சாதிக்க துடிக்கின்ற நேரத்தில் நமக்கு துணையென்று நிற்க யாரும் இல்லையே, நம்மை நம்புவதற்கு கூட யாரும் இல்லையே. நம்மை நம்பி யாராவது ஒருவர் நமக்கு துணையாக இருந்தால் அன்று நாம் உதவி என்று கேட்கும் பொழுது செய்வதற்கு யாரும் இல்லாமல் இருந்து விட்டார்கள்.
இன்று நாம் அதனை செய்ய நினைக்கிறோம், ஆனால் நம்மால் வெற்றியை பெற முடியாமல் இருக்கின்றோமே என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் சரியானவைதான். அன்று உனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லைதான். ஆனால் அன்று உதவி செய்ய இருந்தால் கூட நீ அன்றிருந்த மனநிலையில் நிச்சயமாக இந்த அளவிற்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்திருக்க மாட்டாய். இன்றுதானே உனக்குள் அந்த பக்குவம் வந்திருக்கின்றது. நாம் இதற்கு மேலும் இப்படியே இருந்துவிட்டோம் என்றால் நம் வாழ்க்கை அப்படியே சென்றுவிடும். ஐயோ, நம் வாழ்க்கையை இனிமேல் யாராலும் காப்பாற்றி தர முடியாது என்ற எண்ணத்தில் தானே இப்பொழுது நீ இறங்கி இருக்கின்றாய். என் குழந்தையே, சோம்பேறித்தனம் என்பது நமக்குள் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? சோம்பேறித்தனத்தை வைத்து வாழ்க்கையில் முன்னேறியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களினுடைய சோம்பேறித்தனத்தால் அல்ல, மற்றவர்களினுடைய சோம்பேறித்தனத்தினால் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நான் உனக்கு உதாரணத்திற்கு ஒன்றை சொல்கிறேன் கேள், அது உனக்கு புரிகிறதா என்று பார். என் தங்கமே, பேரீச்சை பழத்தில் இருக்கின்ற கொட்டையை எடுப்பதற்கு மனிதன் சோம்பேறித்தனம் அடைந்ததால் தான் அதை வைத்து ஒருவர் தன்னுடைய தொழிலையே செய்து இன்று பல முன்னேற்றங்களை கண்டிருக்கிறார். பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்து அதனை ஒரு டப்பாவில் அடைத்து உனக்கு கொடுத்தால் நீ அது கொட்டை எடுத்த பேரிச்சம்பழம் என்று சொல்லி அதை தான் வாங்கி சாப்பிடுகின்றாய். அந்த கொட்டையை எடுத்து தூர போடுவதற்கு கூட அத்தனை சோம்பேறித்தனம் மனிதர்களுக்குள் வந்துவிட்டது. என் தங்கமே, இப்படி சென்று கொண்டிருந்தால் இதை வைத்து இன்னொருவர் நிச்சயமாக பிழைப்பு நடத்தி அவர் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைந்து விடுவார். என் தங்கமே, இதில் அவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார் என்று அவரினுடைய முன்னேற்றத்தை பாராட்டுவதா, இல்லை உன்னுடைய சோம்பேறித்தனத்தை கண்டு மனம் வருந்துவதா என்று எனக்கு தெரியவில்லை. என் குழந்தையே, இத்தனை சோம்பேறித்தனம் யாருக்கும் இருக்கக்கூடாது. என் குழந்தையே, அதனால் முதலில் நீ சோம்பேறித்தனத்தை எல்லாம் உன்னிடத்தில் இருந்து தூர எறிந்துவிட்டு இனி உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்ய போகின்றாய், எந்த நிலையை அடையப் போகின்றாய், உன்னுடைய லட்சியம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். நீ இப்பொழுது அதில் கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டாய். இன்னும் சில தூரங்கள்தான் என் குழந்தையே நீ செல்ல வேண்டி இருக்கிறது. என் தங்கமே, யாரும் உனக்கு துணையில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. மற்றவர்களின் துணையை கொண்டு நீ வெற்றி பெற்றால் அது உன்னுடைய வெற்றியாக ஒரு நாளும் கருதப்படாது.
அவர் துணையாக நின்று கொண்டிருந்தார். அவர் இல்லை என்றால் இவனால் எங்கு சாதித்திருக்க முடியும் என்றுதான் எல்லோரும் சொல்வார்கள். என் தங்கமே, அதனால் உன்னுடைய தனி திறமையை கொண்டு நீ முன்னேறி வா. உனக்கு பக்கபலமாக உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். என் குழந்தையே, நீ எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கும் பொழுது எல்லோருக்குமே உனக்கு துணையாக நிற்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையின் மனதிற்குள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைந்துவிட வேண்டும் என்று என் தங்கமே, உன்னுடைய ஆசையை நீ நிச்சயமாக நல்லபடியாக நிறைவேற்றி விடுவாய். அதற்குத்தானே இப்பொழுது உன்னுடைய தகுதியை வளர்த்து கொள்ள ஓடிக்கொண்டிருக்கிறாய். நல்ல நேரத்தை எல்லாம் வீணடித்து விட்டு இப்பொழுது என் குழந்தை கிடைக்கின்ற நேரத்தை எப்படியாவது பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி விட வேண்டும், நாம் நினைத்த வாழ்க்கையை அடைந்துவிட வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இனிமேலாவது சற்று கவனமாக இரு. உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்காவது நீ அதனை சொல்லிக் கொடு. கிடைக்கின்ற நேரத்தை ஒருபோதும் வீணாக்கி விடக்கூடாது. அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நீ வாழ்க்கையில் முன்னேற முயன்றால் மட்டுமே நிச்சயமாக நீ நினைத்த நேரத்தில் நினைத்ததை உன்னால் அடைய முடியும். இப்பொழுது அடைய வேண்டும் அடைய வேண்டும் என்ற ஆசை அதிகமாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய தகுதிதான் அதை அடைவதற்கான தகுதியாக இல்லை என்பதை புரிந்து கொண்டு நீ ஓட ஆரம்பித்திருக்கின்றாய். என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய இந்த தேடலிலும் உன்னுடைய இந்த முயற்சியிலும் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்று உன் வராகி அம்மா உனக்கு ஆசீர்வாதங்களை மட்டுமே வழங்குகிறேன். என் குழந்தைக்கு எப்பொழுதுமே நான் துணையாக நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் நீ அதை பற்றி வருத்தப்படாதே. அதை பற்றி நீ நினைக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. என் தங்கமே, நீ ஒரு நாள் மற்றவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார்கள் என்று சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் அது உன்னை அங்கே இருக்க வைத்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, சொல்பவர்கள் சொல்லிவிட்டு போகட்டும். வாய் இருக்கிறது என்பதற்காக எல்லோரும் பேசத்தான் செய்கிறார்கள். ஆனால் அதில் நியாயங்கள் இருந்தால் நாம் எடுத்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்கின்ற பட்சத்தில் அதை உன்னுடைய அறிவுக்கு நீ எடுத்து செல்ல வேண்டாம். உன்னுடைய பாதை சரியான பாதை என்பது உனக்கு தெரியும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறாய் என்பதும் உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் சிந்திக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இருக்கவில்லை. குறை சொல்பவர்களை ஒருபோதும் நிறுத்த முடியாது. அது மட்டும் தானே அவர்களுக்கு தொழிலாக இருக்கின்றது. அதை சொல்லிக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் தொலைத்துவிட்டு போகட்டும். ஆனால் நீ அவர்களை பற்றி எல்லாம் வேதனைப்படாமல் கவலைப்படாமல் நீ முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இரு.
என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நல்லபடியாக நடக்கப் போகிறது. என்னுடைய குங்குமத்தை தொட்டுவிட்ட பிறகு என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்காமல் போய்விடுமா என்ன? என் தங்கமே, இந்த வராகியானவள் உன்னோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன் மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நடத்தி தருகிறேன். நல்ல விஷயங்கள் எல்லாமே என் குழந்தையின் மனதில் வேரூன்றி நிற்கும் பொழுது அதை உனக்கு நான் கொடுக்காமல் சென்று விடுவேனா என்ன? என் குழந்தையே, என் மீது நம்பிக்கை வைத்து நீ எப்பொழுதுமே தைரியமாக இரு. உன்னுடைய தைரியத்தையும் உன்னுடைய நம்பிக்கையையும் ஒருபோதும் இழந்து விடாதே. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி யாரெல்லாம் என்னவெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அதையெல்லாம் பொய் என்று நிரூபித்து நீ வெற்றியினை நிச்சயமாக தொடரத்தான் போகிறாய். வெற்றியினை பெறுவதற்காக பிறந்த குழந்தையல்லவா நீ? என் தங்கமே, ஒரு காலத்தில் உனக்கு கஷ்டங்கள் இருந்ததாக தோன்றியிருக்கலாம். ஆனால் இனி நடக்க இருப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் வெற்றிக்கான நல்ல காலங்கள் மட்டுமே. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கை இந்த வராகியின் ஆசீர்வாதங்களோடு நல்லபடியாக மாறும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. உன் வராகி அம்மா உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.